இப்போ இறைவனை வந்து வழிபடணும் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகள்லாம் இருக்கா? எப்படி இறைவனை வந்து வழிபடணும்?
இறைவன்றது முதல்ல யாருன்னு தெரியணும் சாமி.
ம்.
இறைவனை யாரும் தெரியாத வழிபடுறேன் வழிபடுறேன் வழிபடுறேன்னு அர்த்தம். எதை வழிபட்ட நீ? ஏதோ ஒரு சிலையை போய் வழிபட்டுட்டு வந்த. அந்த சிலை உனக்கு பத்து வருஷமா அந்த சிலை கிட்ட போய் உனக்கு ஆயிரம் முறை இடுகைகள் இட்டுக்கிறீங்க. ஏதாவது ஒரு பதில் வந்ததா? வரவே இல்லையே. நீ சிந்திக்க வேணாவா? அப்போ இந்த சிலைகளை ஏன் வ வடிச்சாங்க மகான்கள்? இந்த சிலை என்கிட்ட பேசவே இல்லையே, அப்ப எது என்கிட்ட பேசும்? அப்ப நான் எதை பண்ணா அதுகிட்ட பேச முடியும் அப்படின்னு சிந்திக்க வேணாவா? அதை சிந்திக்கிறதே இல்லையே. ஏதோ கோயிலுக்கு போன, பூஜை பண்ண, புனஸ்காரம் பண்ண, மாலை வாங்கி போட்டு சிலைக்கு ஐயர் கையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா சரியா போய் சந்தோஷமா வந்துட்டேன்ற. இது என்ன நிலையான சந்தோஷமா இருக்கு? நிலையற்ற சந்தோஷம் இல்லையா? அப்போ இறைவன்றது எது? எது உண்மையான இறை? நான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்துவ மதம் இயேசுநாத் தான் கடவுள் இருந்து, முஸ்லீம் மதம் அல்லா தான் கடவுள் இருந்து, இந்து மதம் விஷ்ணு கடவுள், சிவன் கடவுள், அம்பாள் கடவுள், முருகர் கடவுள், விநாயகர் கடவுள் இருந்து. இதுல இந்த கடவுள்களை படைச்சது எது? ஒரு மூல பொருள் இருக்கணுமே. இப்ப நான் பிறந்தேன்னு எங்க அப்பா அம்மா இல்லாத நான் எப்படி பிறக்க முடியும்? அந்த மாதிரி கடவுள் உருவாச்சுன்னா அந்த கடவுளை உருவாக்கின பொருள் எதுன்னு கேட்டிருந்தேன் போன வீடியோல. இது வரைக்கும் பதில் இல்லை இல்லையா? இதையெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் ஞானம். இதெல்லாம் எதுவும் தெரியாத ஞானம்னு வர முடியாது. அது முக்தி மோட்சம்னு கற்பனையில வாயில சொல்லிருந்தெல்லாம் நிஜத்துல போக முடியாது சாமி. சொல்லுங்க.
இறை இறைவனை வந்து வழிபட்டாக்க அவங்களுக்கு வந்து இன்பத்தையும், வழிபடாதவர்களுக்கு நல்ல செயல்கள் கிடைக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
சரி சரி சரி
ஒரு நல்ல குணமுடைய ஒருத்தன், நல்ல இரக்க குணமுடைய ஒருத்தன், ஈகை குணமுடைய ஒருத்தன், கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவனுக்கு இறையருள் இருக்குமா இருக்காதா?
சரி. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் இறை உணர்வு இல்லாத அவன் உயிரோட வாழ முடியும். ஒவ்வொரு மனிதனும், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவனா இருக்கட்டும், கடவுளுடைய நினைவில்லாத ஒரு உருவம் உலாவ முடியாது இந்த உலகத்துல. ஆனால் வெளி உலகத்துக்கு கடவுள் இல்லைன்னு மறுப்பான். ஏன்னா உலகத்தை ஏமாத்துறது. கடவுளுன்றது ஒண்ணு இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். அதை உணரணும் அவன் இல்லையா? ஆனா இங்க கடவுள் வழிபாட்டுல இருக்கிறவனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. கடவுள் வழிபாட்டுல இல்லாதவருக்கு எதையும் கொடுக்க மாட்டாரு. அவர் என்ன ரிசர்வ் பேங்கை வச்சுக்கிறாரு? ஏன் சாமி? கடவுள் இல்லை அப்படின்னு மறுத்த பெரியார் நூறு வருஷம் வாழ்ந்தார் இல்லையா? கடவுள் இல்லைன்னு சொன்னார், அவரும் நூறு வருஷம் தான். கடவுள் இருக்குது, கடவுள் இல்லைன்னா யாருமே இல்லைன்னு சொன்ன ராஜாஜி நூறு வருஷம் வந்தார். இப்ப இதுல கடவுள் யாருக்கு துரோகம் பண்ணுச்சு?
யாருக்கும் பண்ணல.
கடவுள் வந்து யாருக்குமே துரோகம் பண்றதே இல்லை. ஒரு தாய்க்கு நாலு புள்ள இருக்குது. நாலு புள்ளையில ரெண்டு புள்ள நல்ல புள்ள, தாய் பேச்சு தட்டாத புள்ளைங்க. ஆனா ரெண்டு புள்ளைங்க தாய் பேச்சுன்னாவே மதிக்காத புள்ளைங்க.
ஆனா இந்த மதிக்காத பிள்ளைங்க என் பிள்ளை இல்லைன்னு தாய் சொல்லுவாளா? சொல்ல முடியுமா? முடியாது. நல்ல புள்ளையா இருந்தாலும் கெட்ட புள்ளையா இருந்தாலும் தான் பெற்ற புள்ள தானே அப்படின்னு வருத்தப்படுவாளே தவிர அவளை ஒதுக்க மாட்டான். அப்படி ஒதுக்குனா அவ தாயா இருக்க மாட்டான். அதே மாதிரி இறைவன் படைத்த இந்த உயிரினங்களை யாரையும் இறைவன் ஒதுக்குறதே கிடையாது. நன்மை செய்யறதும் தீமை செய்யறதும் இறைவனை அடையறதுக்கு வழி தேடுறதும் அது உன்னுடைய சாமர்த்தியமே தவிர இறைவனுக்கு இல்லை. இறைவன் யாரையுமே கூப்பிடுறதில்லை, என்னை தேடி வாடான்னு கூப்பிடுறதே கிடையாது. ஆனா உன்னுடைய பாவ பலன்கள், புண்ணியங்கள், இன்ப துன்பங்களுக்கு ஏத்த மாதிரி நீ இறைவனை வழிபட்டுருங்க. அதுக்கு பயந்துதான் நீ வழிபடுறிய தவிர இறைவனை நீ பார்க்கணும்னு வழிபடல. அப்போ இறைவன் கிட்ட வேற்றுமையே கிடையாது. ஒருத்தனை கொடுக்கறதோ ஒருத்தங்கிட்ட இருந்து எடுக்கிறதோ இறைவன் வேலையே கிடையாது. கொடுக்கறதா இருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் மனிதர்கள் வேலையை தவிர இறைவனுடைய வேலையே இல்லை. இறைவனுடைய வழிபாட்டுல போகும்போது நீ யாரையும் ஏமாத்த மாட்ட. இருக்கிறத அடுத்தவனு கொடுப்ப. அதனால உன்னை நல்லவன் வாழ்த்துவான். அதனால நீ நல்லா இருப்ப. யாருக்கும் கொடுக்காத எல்லாருக்கிட்டும் எடுத்தீங்கன்னா உன்னை உலகம் பழிக்கும். அந்த வார்த்தையினுடைய விளைவு பின்னாடி துன்பப்படுவே நீ, இல்லையா? அதனால நீ என்ன சொல்லுவ, எனக்கு இறைவன் கொடுத்தான், நான் இறைவனை வழிபடுறேன், அவன் இறைவனை வழிபடல கொடுக்கல அப்படின்ற. இறைவன் கொடுக்கறதும் இல்லை, யாருக்கிட்ட இருந்து எடுக்கிறதும் இல்லை, இறைவனுக்கு அது வேலையும் இல்லை. ஆனால் நீ செய்த நன்மைக்காக இறைவன் காத்திருக்கிறான். உனக்கு எப்ப நன்மை செய்யணும், எந்த நேரத்துல நன்மை செய்யணும், உன்னுடைய மனநிலை எந்த நேரத்திலையும் மாறாம இருக்குதா? இன்பம் வரும்போது சந்தோஷமாகிற, துன்பம் வரும்போது துக்கமா இருக்கிற, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்துல என்ன நினைக்கிறியான்னா நினைக்கல. எந்த நிலையிலையும் என்ன நினைச்சுக்கினே இருந்தீங்கன்னா சமயம் பார்த்து உன்னுடைய உழைப்பை நான் தொடமாட்டேன், உனக்கு ஏடா அப்படின்னு இறைவன் கொடுக்குறான். அப்படி கொடுக்கும் போது உன்னுடைய வாழ்க்கையில திடீர்னு ஒரு மகிழ்ச்சி, திடீர்னு ஒரு உயரம், திடீர்னு ஒரு பேரு, திடீர்னு ஒரு புகழ் இது கிடைக்குது. ஆனால் இது என்னால வந்தது, என்னால வந்தது அப்படின்னு சொன்னான்னா அவன் திருப்பி அழிவை நோக்கி போக போறான்னு அர்த்தம். இது இறைவன் தந்தது, இது இறைவன் தந்தது, இது என்னால இல்லைன்னும் போது அவனுடைய உயரத்திலிருந்து தாழவே மாட்டான். இதான் சாமி வாழ்க்கை.
அருவம், அருவுருவம், உருவம் என பல வடிவங்களில் இறைவன் இருக்கிறான் என்கிறார் திருநாவுக்கரசர்.
சரி,
இதனோட தாற்பயம் என்ன சுவாமி?
இப்போ ஒரு கோவிலுக்கு போற, அங்க ஒரு கல் சிலை இருக்குது. அதை கல்லுன்னு நினைக்கிறியா கடவுளுன்னு நினைக்கிறியா?
கோயிலுக்கு போனா அது நம்ம கடவுளா தான் நினைச்சு வழிபடுறோம்.
ஆஹ் கல்லுன்னு நினைச்சா நீ அங்க போக மாட்ட. ஆனா அங்க இருக்கிறது என்னமோ உண்மை கல்லு தான்.
ம்.
ஆனா நீ என்ன நினைச்ச, அந்த கல்லை கடவுளா நினைச்சிட்ட. அப்போ உன் மனத்துல கடவுளுடைய அருள் வந்துச்சு. சரி, இது இல்ல கடவுள், மறைமுகமா ஒளியா இருக்குது, பேரொளியா இருக்குதுன்றாங்கல்ல, அதான் கடவுள். அது அருவத்துல இருக்குது, அருவத்துல பாக்குறாங்க.
ம்.
உருவம் அருவம் அப்படின்றது என்னன்னா, உருவத்திலையும் வழிபடுறான், அருவத்திலையும் வழிபடுறான். இல்லாத ஒண்ணு அவன் வழிபட்டுனுங்கிறான், அடையாள பொருளையும் வழிபடுறான். அருவம் உருவம். உருவமா வழிபடுறான், அது பக்தி. வெறும் அருவமா வழிபடுறான், அது ஞானம்.
நன்றி சாமி.
ஒண்ணு சொல்றேன், அதை புரிஞ்சுக்கினீங்களாவே தெரிஞ்சுங்க. அருவம் உருவம். மனிதனுடைய வாழ்க்கையே அருவமும் உருவமாக தான் வழிபடணும். மனித ஒவ்வொருத்தருமே அருவமாகவும் உருவமாக தான் இருக்கிறோம். ஒரு மனிதராக இருக்கும் இல்லையா? உருவம்ன்றது உடலினுடைய சாட்சி, அருவம்ன்றது உயிரினுடைய நிலை. உயிர் இல்லைன்னா இங்க ஒரு மனுஷனும் உட்கார மாட்டான். ஆனா உயிர் அருவமாகவே இருக்குது, மறைமுகமாக தெரியல. இல்லைன்றதுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லைன்னா இவன் இருக்க மாட்டான். அதனால உயிர் அருவமாகுது, உடல் உருவமாகுது. அருவம் உருவமாக வழிபடணும். சொல்லு சாமி.
இந்த திடீர் புகழ், திடீர் துன்பம் இதெல்லாம் வந்து அவனுக்கு எதனால வருது சாமி?
வந்தது எதனால வந்ததா? நான் தான் அடையாளம் இருந்தது. நானும் ஒரு படி சோறு கூட இல்லாத கஷ்டப்பட்டேன், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத இருந்தேன். ஆனா மாடு மேய்ச்சிக்கின்னு இருந்தேன். ஆனா திடீர்னு நான் போனேன், எங்கள் அம்மா இட்டு போனாங்க, பெரியம்மா வளர்த்த அம்மா இட்டு போனாங்க, தை வேலை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் ஐசிபி ரயில்வே வேலைக்கு போனேன். ஓஹோ, நான் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினேன். சரி, சம்பளம் வாங்கி ஏதோ நாலு பேரை கொடுத்தோன்னு உபதேசம் கொடுத்துருந்தேன். இறைவன் பார்த்தா, ஆஹா, இவன் உலகத்தை நினைக்கல, குடும்பத்தை நினைக்கல, நம்மளே நினைக்கிறான், இவனை உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு ஆசிரமம் கட்ட வச்சா இத்தனை லட்சம் பேர் வர்றான், இத்தனை கோடி பேர் கும்பிட்றான். இதான் திடீர்னு வந்தது.